எல்லாருக்கும் வணக்கம். ஈர்ப்பு விதி பற்றி தமிழில் பேச ஆரம்பிச்சதும் எனக்கு நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் நிறைய பேர் கொடுத்தாங்க. சில பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, சில பேர் எனக்கு ஃபோன் கால் கூட பண்ணி பேசுனீங்க இந்த ஈர்ப்பு விதினா என்ன அப்படின்னு. ஏன்னா நான் வந்து என்னோட பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்டாகிராம்லேயே நான் பேசி கிளைண்ட் பேஸ் எல்லாமே அங்கேயே எனக்கு உருவானதுனால யூடியூப்ல இதை பற்றி பெருசாக பேசுறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸும் இல்லை, எந்த விதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் அந்த டைமில் இல்லை, அண்ட் மோட்டிவேஷனுமே இல்லை தமிழில் பேசணும் அப்படின்னு. ஸோ இங்கிலீஷில் பார்க்குறவங்க நிறைய பேர் இக்னோர் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. ஸோ தமிழில் எனக்கு பிடிச்ச டாப்பிக்கை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டால் தான் இந்த பெரிய வீடியோ இன்றைக்கி எடுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்னும் டீட்டெயில்டாக ஈர்ப்பு விதியை பற்றி பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம இந்த பிரபஞ்சத்தில் சில லாஸ், சில விதிகள் வந்து இருக்குது. எப்படி நம்ம இந்த டிராஃபிக் ரூல்ஸ் அந்த மாதிரிலாம் நம்ம கண்ட்ரியில் நம்ம ஸ்டேட்ல எல்லாம் இருக்கும், அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்குன்னு சில விதிகள் இருக்கு. ஸோ அந்த விதிகள், நிறைய விதிகள்ல ஒரு விதி தான் ஈர்ப்பு விதி. ஸோ ஈர்ப்பு விதி என்ன அப்படின்னா என்னன்னா, ஒரு விஷயம் நமக்கு பிடிச்ச விஷயத்த ஈர்க்கிறது. இந்த பிரபஞ்சம் நம்ம என்ன கேட்டாலும் அதை நமக்கு கொடுக்கும். நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து ஈர்க்கலாம். நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டா அதை நம்மளே தானாவே ஈர்க்கலாம். ஸோ அதுதான் வந்து ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது. ஸோ இந்த ஈர்ப்பு விதியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி 3 சின்ன லாஸ். இதை நான் இங்கிலீஷ் டேர்ம்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணுறேன், பட் கண்டிப்பாக நான் ப்ராப்பராக புரியறதுக்காக தமிழ்லையும் நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஸோ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த உலகத்தில் எனர்ஜி லெவலாக இப்போ நான் ஒரு டிஃப்ரெண்ட் பர்சன், நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் பர்சன், என்னோட அம்மா அப்பா, ஸோ என்னோட ஃபேமிலி எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீப்புள். பட் அவங்களோட உடல், அவங்களோட ஜெண்டர், அவங்களோட கலர், டெக்ஸ்சர், இந்த மாதிரி எல்லாமே மாறி வேற மாதிரி இருந்தாலும் எனர்ஜி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சொல்லலாம், இவங்க கிட்ட பேசினா ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, இவங்க வந்தாலே எனக்கு பயமா இருக்கு, ஏதோ ஒரு மாதிரி எனர்ஜி ட்ரெயின் ஆகுற மாதிரி இருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. அந்த எனர்ஜி லெவல், நம்ம எனர்ஜி லெவல்ல இந்த உலகத்துல உள்ள எல்லாமே சேம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னா, ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை நம்ம நல்லா ஹீட் பண்றோம், ஆவி பறக்குதா, அந்த ஆவி மேலே போயிடுது, வானத்துல மேகமூட்டமா இருக்கு, திரும்ப மழை பெய்யுது, திரும்பவும் தண்ணி ஆகுது. ஸோ இதுல இருக்கிற எல்லா எனர்ஜியும் ஒண்ணுதான். அதனால தான் தண்ணி ஆவியாகி ஆவி திரும்பவும் தண்ணியாகுது. ஆனா இந்த எனர்ஜியை நம்மளால என்ன பண்ண முடியும்? அழிக்கவே முடியாது. ஆனா இந்த எனர்ஜியை நம்மளால ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மாற்ற முடியும். அண்ட் இந்த எக்ஸாம்பிள் ஒரு பக்கா எக்ஸாம்பிள். தண்ணிங்கிறது ஒரு எனர்ஜி. அந்த எனர்ஜியை நம்ம ஹீட்டுங்கிற இன்னொரு எனர்ஜி யூஸ் பண்ணி ஆவியை கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஆவிங்கிறது இன்னொரு எனர்ஜி. ஸோ அந்த எனர்ஜியை நம்ம திரும்பவும் தண்ணியாக மாற்ற முடியும்.
ஸோ இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, அந்த சாட்டை படத்தில் அந்த கொஞ்சம் பீக்கில் போகிற அந்த கிளைமேக்ஸ் சீனில் சமுத்திரக்கனி சார் வந்து அந்த லட்டை வந்து பூந்தியை வந்து புடிச்சா லட்டு, உதுத்தா பூந்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். அது மாதிரி தான் எனர்ஜியை வந்து நம்மளால அழிக்கவே முடியாது. அது ஒரு ஃபார்ம் இல்லைன்னா இன்னொரு ஃபார்முக்கு போயிட்டே தான் இருக்கும். பட் இந்த எனர்ஜி லெவல், நம்ம எல்லாருமே at the energy level we all are one. நம்ம எல்லாருமே வந்து ஒன்று தான். Because எல்லாருமே வந்து எனர்ஜி தான். யாருமே எதுவுமே வந்து எனர்ஜி இல்லாமல் கிடையாது. ஸோ இந்த ஃபோன் நீங்கள் பார்க்குற ஃபோனாக இருக்கட்டும், இல்லை சிஸ்டமாக இருக்கட்டும், போட்டுருக்கிற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த ஏர்பாட்ஸாக இருக்கட்டும், வேற எதுனாலும் சரி, எல்லாமே வந்து மேடப் ஆஃப் எனர்ஜி. ஆனால் இதில் ஏன் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது? எல்லாமே எனர்ஜி, எல்லாமே ஒன்று தான். அப்போ ஏன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏர்பாட்ஸ் ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சியில் வைப்ரேட் ஆகுது, அதனால இது ஏர்பாட்ஸாக இருக்குது. இந்த ஏர்பாட்ஸோட கவர் வேற ஃப்ரீக்வன்சியில் வைப்ரேட் ஆகுது, அதனால இது கவராக இருக்குது. நான் வேற ஃப்ரீக்வன்சியில் இருக்கிறனால நான் ஸ்ரீ வித்யாவாக இருக்கிறேன். ஸோ மனுஷங்கள்லேயே சில பேர் கூட தான் நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், அவங்க கூட கனெக்ஷனில் இருக்கணும் அப்படின்லாம் தோணும். சில பேர் கூட ஐயோ இவன் வந்துட்டானா நம்ம ஓடி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரே மாதிரி எனர்ஜி, ஒரே மாதிரி ஃப்ரீக்குவன்சியில் உள்ள பீப்புள் கூட தான் நம்ம வந்து மிக்ஸ் ஆகும். ஏன்னா யூஸ்வலாக ஒரு ஃப்ரீக்குவன்சி, ஒரே மாதிரி ஃப்ரீக்குவன்சி, நம்மக்கிட்ட ஒரே வைப்டா அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஒரே மாதிரி ஃப்ரீக்குவன்சி இருக்கிறவங்க கூட தான் நமக்கு வந்து நேச்சுரலாகவே கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறது தோணும். இதை இன்னொரு ஈஸியான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம ஒரு ரேடியோ எடுத்துக்கலாம். ரேடியோவில் 93.5 அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்குது. ஸோ நான் 93.5ங்கிற சேனலை டியூன் இன் பண்ணாதான் அந்த 93.5க்குள்ள அந்த சேனலோட ஷோ பிக் ஆகி நமக்கு வந்து இங்கே ப்ளே ஆகும். நான் 93.4 வச்சா கூட எறையும், 93 வச்சா அப்பவும் எறையறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா ஒரு 93க்கு முன்னாடி நம்ம ஒரு 85 அந்த மாதிரி வச்சோம்னா வேற சேனல் வரும். ஸோ நம்ம எந்த ஃப்ரீக்குவன்சியில் நம்ம டியூன் இன் ஆகுறோமோ அதே மாதிரி ஃப்ரீக்குவன்சியில் தான் நம்ம வந்து பீப்புள், விஷயங்கள், நீங்கள் சூஸ் பண்ணுற ஜாப் எல்லாமே அதே மாதிரி தான். ஸ்கூல், காலேஜ், ஜாப் எல்லாமே வந்து நம்ம எந்த ஃப்ரீக்குவன்சியில் வைப்ரேட் ஆகுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரீக்குவன்சியில் உள்ள சினாரியோஸ் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம யூனிவர்ஸ் கிட்ட ஒன்று கேட்குறோம், எனக்கு வந்து ஒரு பெரிய வீடு கட்டணும், ஆர் எனக்கு வந்து ஒரு கனவு வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. எனக்கு இவ்வளோ சம்பளம் கிடைக்கணும், இந்த பர்டிகுலர் ரோலில் தான் நான் வந்து வேலை பார்க்கணும், இந்த ஊரில் தான் நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு நிறைய லிஸ்ட் போட்டு வச்சுருக்கீங்க. இந்த இதை நீங்கள் எப்படி இந்த யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணுவீங்க? யூனிவர்ஸ் நீங்கள் கேட்குறத கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ நீங்கள் தான் அந்த ரேடியோ, நீங்கள் டியூன் பண்ணணும். Because universe கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது, நீங்கள் அந்த ஃப்ரீக்குவென்சியை மேட்ச் பண்ணணும். ஸோ ஒரு ட்ரீம் ஜாப் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஆசை ஒன்று இருக்குன்னா அந்த ஃப்ரீக்குவென்சியில் நீங்கள் எப்படி வைப்ரேட் ஆவீங்க, அதுதான் வந்து மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ். அதில் நிறைய டெக்னிக்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய வீடியோஸ். நான் கொஞ்சம் ரொம்பவே லேட்டு தான், 5 வருஷமாக இந்த ஒர்க் பண்ணிட்டு 5 வருஷம் கழிச்சு தான் நான் தமிழில் வீடியோஸ் பண்ணுறேன். ஸோ ஏகப்பட்ட வீடியோஸ் யூடியூப்லேயே ஆல்ரெடி இருக்கும். பட் நான் வந்து ரொம்ப சிம்பிளாக வளவல கொலக்கலான்னு எதையும் ஃபாலோ பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன். ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு ரெட் கலர் கார் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் பார்க்குற இடம் எல்லாம் ரெட் கலர் காராகவே தெரியும். எங்கே பார்த்தாலும் ரெட் கலர் கார். அதுக்கப்புறம் வேற ஏதாவது ஒரு டாப்பிக்கை பேசினா கூட அப்படிதான், எங்கே பார்த்தாலும் அந்த டாப்பிக்கே திரும்ப திரும்ப கேட்குற மாதிரி இருக்கும். நம்ம ரெட் கலர் காருன்னு நினைக்கும் போது எங்கே பார்த்தாலும் ரெட் கலர் காராகவே தெரியுதே. அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் வேலையை பற்றி பேசும்போது சுற்றி எல்லாருமே அந்த வேலையை பற்றியே பேசுகிறாங்களே அப்படின்னு நினச்சா அப்போ யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு தான் இருக்கு எப்பயுமே. ஸோ நம்ம இந்த பர்டிகுலர் ஜாப் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃப்ரீக்குவென்சியில் நீங்கள் வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கணும். அந்த ஜாபை பற்றி அழகாக திங்க் பண்ணலாம். இந்த ஜாபுக்கு நான் இப்போ போயிட்டேன்னா என்னோட லைஃப் எவ்வளோ அழகாக மாறும், இந்த ஜாபுக்கு நான் போனதுக்கு அப்புறமா நான் வந்து என்னோட ரிலேஷன்ஷிப்ஸ் எப்படி மாறும், என்னோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் எப்படி மாறும், என்னோட பழக்க வழக்கங்கள், என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், என்னோட லொக்கேஷன் எல்லாமே மாறும்ல, அது எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஹாப்பி ஃபீலிங்ஸை நம்ம கொண்டு வரணும். அப்படி தான் நம்ம வைப்ரேட் பண்ண முடியும். அப்படி தான் யூனிவர்ஸ் கிட்ட நம்ம பேச முடியும், நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியும். அண்ட் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு என்ன ஆகணும் ஆர் என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி நமக்கே ரிமைண்ட் பண்ணி அதில் திங்க் பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சியில் நீங்கள் வந்து கொஞ்ச நாள் இருந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது தேவையான திங்ஸ், அதை அட்டைன் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சுற்றி உங்களை தேடி வரும். அப்படி தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணும். அண்ட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் பிக் பண்ணிட்டீங்களா உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ஈஸியாக நடந்துடும். இதுதான் ரொம்ப சிம்பிளான மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ். ஸோ இப்போது இந்த ஹோல் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோவில் கொடுக்கறதுக்காக நான் பேசிட்டேன். பட் இதை நம்ம டீட்டெயில்டாக எப்படி டே டு டே லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோஸில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு, நீங்கள் ஆல்ரெடி இந்த மேனிஃபெஸ்டேஷன், ஈர்ப்பு விதி, பிரபஞ்சம் இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன் அடுத்த வீடியோவில். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சர்க்கிளில் யாருக்காவது இது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ராப்பராக டீட்டெயில்டாக இதே மாதிரி அழகாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு நல்ல எக்ஸாம்பிளோட கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறேன். Thank you so much.